Welcome to Kushi Mom channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சமையல் வீடியோவில் எதுவுமே இல்லை. நான் இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். சாட்டர்டே சண்டே 2 நாள் இருக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். ஸோ அப்படியே இன்றைக்கி சாட்டர்டே நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு சண்டே வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகிற ஐடியா தான். உங்களுக்கு வந்து அம்மாவோடைய வீடை சுற்றி காட்டுறேன். கீழே வந்து அம்மாவோடைய வீடு வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வந்து வீடெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. ஃபுல்லாக இங்கே கீழே வந்து 2 பெட்ரூம் இருக்கும். ஹால்லேயே வந்து சாமி ரூம் இருக்கும். அப்புறம் வந்து கிச்சன், டைனிங் ஹால் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அம்மா வந்து இதுக்கு முன்னாடி மாடியில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு மாடியில் இருந்தாங்க. மாடியில் வந்து தனியாக ஒரு கிச்சன் இருக்கும். அந்த கொஞ்சம் டைமிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. கீழே வந்து ஒரு மாதிரி பசங்க வந்து கிறுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. செவுரெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. அதனால் பெயிண்ட் பண்ணிவிட்டு கீழே தான் வந்துட்டாங்க. எனக்கு அம்மா ஃபஸ்ட்டு மாடியில் இருந்ததை விட எனக்கு கீழே இருக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே இருந்தால் தான் என்னமோ ஒரு ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க பூஜை ரூமில். வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க, கொஞ்சம் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு. பூஜை பண்ண சொல்ல ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவில் போனால் எங்கேயாச்சும் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சோஃபாவில் வந்து பாப்பா எப்போ வந்தாலுமே அந்த சோஃபா தான் எகிறி குதித்து ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருப்பாள். அப்புறமா வந்து நம்ம பெரிய பெட்ரூம் வந்தாச்சு. இங்கே தான் வந்து தம்பி தங்கச்சி எல்லாருமே படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க நாங்கள் எப்பயாச்சும் வந்தோம்னா இங்கே தான் வந்து கூட சேர்ந்து தூங்குவோம். மேலே நம்ம கீழே எப்படி பார்த்தோமோ மேலேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரே ஹால், பெட்ரூம், ஒரு சாமி ரூம், அப்புறமா அட்டாச் பாத்ரூம் தான் இருக்கும். வீடு ரொம்ப பெருசாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் வீடு எவ்வளோ அழகாக இருந்தாலும் அங்கே நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது வீடெல்லாம். மேலே வந்து அப்பா மட்டும்தான் இருக்காங்க. நாங்கள் எப்பயாச்சும் மேலே வந்தோம்னா அப்போ வந்து மேலே வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்குவோம். அப்பா இருக்கிறதுனால பாருங்கள், அந்த வீட்டை ஒரு தலை கீழே வந்து கவுத்து வச்சுருக்காங்க. நம்ம என்ன தான் இதெல்லாம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவாங்க. பாதி வந்து ரூமாக இருக்கும், மீதி பாதி வந்து மாடி இருக்கும். அம்மா வந்து இதுக்கு முன்னாடி மாடியில் தான் இருந்தாங்கன்னு சொன்னேன். இது டைம் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்காக ஒரு மினி கிச்சன் தான் வந்து கட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த கிச்சன் தான் இப்போ வந்து லாக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடில் வந்து துணியெல்லாம் காய போட்டுக்கலாம். துணியெல்லாம் காய போட்டுட்டு இது பண்ணலாம். இங்கே வந்து குட்டீஸ்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த சைடில் வந்து பால்கனி இருக்குது. இங்கே தான் வந்து அம்மா நிறைய செடியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய செடி என்னென்னா முருங்கை செடி, மாமரம், குட்டி குட்டியாக கண்ணெல்லாம் வந்து தொட்டியில் தான் வச்சு வளர்த்துருந்தாங்க. ஃபுல்லாக நிறைய சூப்பராக இருந்தது. வெத்தலை கொடி அந்த மாதிரியெல்லாம். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துருப்போம், நிறைய மணி பிளான்ட்டெல்லாம் இருக்கும். மொத்தமாக செடி கீழே எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம மொட்டை மாடிக்கு தான் வரோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஈவினிங் ஆச்சுன்னா மாடிக்கு வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இப்போ மாடிக்கு வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம். நான் இருக்க வீட்டில் மாடி சுத்தமாக கிடையாது, மாடி வசதியே கிடையாது. கீழே தான் இருக்கும், கீழ் ஃப்ளோரில் மட்டும்தான். மாடிலேயும் ஒரு ரூம் இருக்குது, பட் அதுங்க வந்து அத்தை இருக்காங்க. நாங்கள் இருக்க வீட்டில் வந்து மாடின்றதே கிடையாது, வெயிலுன்றது வசதியே கிடையாது. பட் இங்கே அதெல்லாம் பார்க்க சொல்ல நிறைய விஷயங்கள் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வீட்டு எதிர்க்க வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும், ரொம்ப சில்லுன்னு ஒரு காற்றடிக்கும். நாங்கள் பால் சீலிங் தான் பண்ணியிருக்கோம், பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நாங்கள் இங்கே வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சிங்கெலாம் வந்து 2 நாள் முன்னாடி பீச்சுக்கு போயிருந்தாங்களா, அங்கே வந்து சிப்பியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பாங்க போல். இந்த சிப்பி வந்து ஓப்பன் பண்ணோன்னா அதில் வந்து குட்டி குட்டியாக முத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு இவங்களும் வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளே வந்து முத்தெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு மாதிரி என்னமோ கொடலை என்ன சம்திங் தெரியல, ஒரு மாதிரி கொழ கொழன்னு இருந்தது. அப்புறம் ஒரு கருப்பு கலரில் இருந்ததை பார்த்துட்டு அதுதான் முத்துன்னு சொல்லிட்டு தம்பியும் தங்கச்சி ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை. இந்த குட்டியில் அந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல. அப்புறம் தம்பி வந்து நான் வந்திருக்கேன்னு சொன்னதுனால ஸ்பெஷலாக அவனுக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தான். சூப்பராக அவனே வந்து அதெல்லாம் பீல் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்லிம்மாக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தான். க்ளீன் பண்ணிவிட்டு அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு யார்கிட்டேயுமே வந்து இதுக்கு உப்பு காரம் யார்கிட்டேயுமே கேட்கலை. அவனே தான் வந்து அளவெல்லாம் போட்டான். எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் எனக்கு சமையலில் வந்து உப்பு அவ்வளோ சரியாக பார்க்க தெரியாது. பண்ணுவேன், எப்போயாச்சும் ஒரு டைம் கரெக்டாக பண்ணுவேன், இல்லைன்னா அதை டேஸ்ட் பண்ணிட்டு தான் நான் உப்பு போடுவேன். பட் தம்பி வந்து யார்கிட்டேயுமே கேட்கல, என்கிட்டயும் சரி அம்மாக்கிட்டேயும் சரி, அவனே கரெக்டாக உப்பு போட்டு சூப்பராக வந்து பண்ணியிருந்தான். இது ஒரு 10 நிமிஷம் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருந்தான். பொரிக்க சொல்ல மட்டும் நான் தான் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். அவனுக்கு கொஞ்சம் ஒரு பயம், ஏதாச்சும் எண்ணெய் தெளித்து மேலே பட்டுருன்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. பரவாயில்ல, எனக்காக தம்பி வந்து இதை பண்ணி கொடுத்தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக நானும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். நாங்களும் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் தம்பி பார்த்து கற்றுக்கிட்டேன், பரவாயில்ல இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சிம்பிளான ஒரு டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பண்ணதை வந்து நானும் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் சீரியஸ்லி ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு போனப்போ உங்கள் தம்பி தங்கச்சிங்க இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இன்றைக்கி வீடியோ வந்து சாட்டர்டே வீடியோனா தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். மறுநாள் வந்து சண்டே வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லோரும் கிளம்பி வண்டியில் வந்து போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது எங்களுடைய கார் தான், காரில் தான் போயிட்டு இருக்கோம். அக்காவுடைய நாத்தனார் பசங்களுக்கு வந்து காது குத்துறாங்க. அரக்கோணத்தில் அரக்கோணம் போயிட்டு இருக்கோம். அரக்கோணத்தில் ஒரு கிராமமாக மின்னல்ன்ற ஒரு கிராமம், அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக அவங்க வந்து கிராமன்றனால கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போல்லாம் இந்த மாதிரி எங்கேயும் பார்க்கறதுக்கு வந்து இல்லை. அவங்க வந்து கழனியில் தான் வந்து காது குத்து வச்சுருந்தாங்க. கழனியில் வந்து அவங்க குலதெய்வம் இருக்கிறதுனால பம்பெல்லாம் அடித்து சாமி வர வச்சுட்டு அப்புறம் அவங்க வீட்டில் இறந்தவங்களை கூப்பிட்டு குறி கேட்டுட்டு அப்புறமா தான் காது குத்தெல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். காது குத்துனாலே என்ன, பிரியாணி தானே. பிரியாணிலாம் சாப்பிட்டு சூப்பராக ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.